இன்னும் அழகாக குஞ்சு பொரிச்சிட்டு வாய் பழக்காங்க, அம்மா வந்திருக்கான்ட்டு. சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை குஞ்சு பொரிச்சு தெரில, நான் இன்னைக்கு தான் பார்த்தேன், உடனே வீடியோ எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குல்ல? பக்கமாக இருக்கனால வீடியோ எடுத்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மூணு குட்டி செல்ல குட்டிகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தாய் இற கொடுக்க வந்திருக்குன்னு வாயை பழக்குது. அம்மா குட்டி, உங்கள் அம்மா வரட்டோன்னே சூப்பராக சமத்தா தூங்குங்க. பாய்.